குருவே சரணம். என்னங்க இது, என்ன செஞ்சாலும் இந்த ஜோசியக்காரர் அதை சொல்கிறாரு, இங்கே போய் பார்த்தோம், அந்த வழிபாடு பண்ணினோம், ஆனால் என்னோட இடத்த விற்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு இது. உங்களுடைய நிலத்தை நீங்கள் விற்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போகணும், இல்லை என்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணணும், படிக்க வைக்கணும், இல்லை என்னுடைய கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறவங்க அத்தனை பேரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புற நேரம் புதன் ஓரையாக இருக்கணும். அந்த கோவிலில் நீங்கள் போய் வழிபாடு பண்ணுற நேரம் செவ்வாய் ஓரையாக இருக்கணும். அந்த டயத்தில் நிலமங்கை தாயார், அதாவது மகாபலிபுரத்தில் இருக்கிற sthalasayanaperumal அப்படிங்கிற ஒரு ஆலயத்தில் நிலமங்கை தாயார் அப்படின்னு ஒரு தாயார் இருக்காங்க. அவங்க கிட்ட உங்களுடைய அந்த டாக்குமெண்ட், அந்த பத்திரத்தை கொண்டு போய் வச்சு கூடவே மஞ்சள், அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கல்கண்டு, பிறகு ஒரு தாமரை மலர் அல்லது மல்லிகை, இதை மூணுத்தையும் கொடுத்து உங்கள் சங்கல்பத்தை பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து அவல் பாயாசம் வீட்டில இருந்து செஞ்சு கொண்டு போய் அங்கே தரிசனம் பண்ண வர்றவங்களுக்கு உங்கள் கையால் முடிந்த அளவிற்கு கொடுங்க. நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் நிச்சயமாக நடக்கும். நிலமங்கை தாயாரே நின்தாள் சரணம் சரணம் சரணம்.